Students, good morning. இப்போ நம்ம வந்து இரண்டாவது வீடியோவில் லைனிங் இல்லாத ப்ளவுஸ் நம்ம தைக்கலான்னு சொன்னோம் இல்லைங்களா? இங்கே பாருங்கள், எப்பயுமே தைக்கிற மாதிரி பேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். உங்களுக்கு தெரியும் கரெக்டாக பேக் ரெடி பண்ண. ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டு மடிச்சுட்டு அப்புறம் பட்டையாக ஒரு இன்ச்சு தையல் பேக் ரெடி பண்ணிட்டோம். பிரிண்ட்டு வந்து டாட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம். பிரிண்ட்டு லைனிங் இல்லாத சாதா ப்ளவுஸு. இந்த மாதிரி மெட்டீரியலையும் இப்படி தைக்கலாங்கிறதுக்காக இந்த வீடியோ பிடிச்சிட்டோங்களா? இப்போ நம்ம ரெகுலர் ஒர்க்கை பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஷோல்டர் பிடிக்க போகிறோம். ஷோல்டர் தைக்கையில் கழுத்து சைடு அதிகமாகவும் கை சைடு கம்மியாகவும் பிடிக்கணும். எதுக்கு என்னங்கிறீங்களா? இப்படி வலியும் இல்லையா ப்ளவுஸ் நமக்கு எப்பயுமே, அப்படி வலியறது வலியாமல் இருக்கிறதுக்காக வேண்டி இந்த இது கழுத்து சைடு தான் ஆரம்பிக்கணும். இங்கே நிறைய ஆகும் பாருங்க. ஷோல்டர் சைடு கம்மியாகும். நம்ம ஏன் கழுத்து சைடு ஆரம்பிக்கிறோம்னா, கழுத்து சைடு முன்ன பின்ன இல்லாமல் கரெக்டாக நம்ம தைச்சிடணும். அதிகம் கம்மி வந்தால் ஷோல்டர் சைடு போயிடும். இதுக்காக தான் கழுத்து சைடு தான் நம்ம வந்து அந்த ஷோல்டர் இணைக்கிறது வந்து தைக்க ஆரம்பிக்கணும். சரியா? இதெல்லாம் வந்து முக்கியமான சீக்ரெட்டு. கழுத்து சைடு தான் தைக்க ஆரம்பிக்கணும். நல்லா ரஃப் அடிச்சுக்கணும். ரெண்டு தையல் போடணும் நீங்கள். இங்கே பாருங்கள், அப்படி தைக்கையில் இங்கே பாருங்கள், முன்ன பின்ன வருது பாருங்கள். எங்கே கை ஏற்றுற பகுதி, அப்புறம் இந்த சைடு இங்கே பாருங்கள். கரெக்டாக கழுத்து சைடு தான் தைக்கிறேன். அங்கே ஒரு இஞ்சியும் இங்கே அரை இஞ்சியும் தைக்கிறேன். அப்படியே திருப்பி ஒரு தையல்.
ஓகேவா? ஷோல்டர் வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்க, ஷோல்டர் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து நம்ம யோக் பீஸு ரெடி பண்ண போகிறோம். யோக் பீஸ் எங்கே கொடுங்கன்னு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், துணி பத்தலைன்னா வேறு கலர் வச்சுருக்கேன். இதுக்கும் துணி பத்தலைன்னு அங்கேங்க கொஞ்சம் நம்ம வந்து ஒட்டு அட்டாச் பண்ணியிருக்கோம். ஒரு பீஸு, இது ரெண்டு பீஸ், மொத்தம் மூணையும் வந்து நம்ம இணைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், மூணையும். நூல் அடிக்கடி போகாமல் இருக்க நம்ம அந்த லைன் வந்து அடுத்தடுத்த துணியை வச்சு தைப்போம் இல்லைங்களா, அப்படி தைச்சி கற்றுக்கணும். அங்கே நான் வந்து ஓட்டையில் வந்து கை வச்சு தைச்சோம்னா நமக்கு கரெக்டாக வந்துடும். பிசுறு மடித்து தையலை மட்டும் காட்டணுன்னா பாருங்க, இணைச்சிட்டோம். அடுத்தது இணைச்ச உடனே படிமான தையலை நம்ம ஒரு தையல் ரெண்டு தையல் நம்ம இஷ்டம், எத்தனை தையல் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு தொழில் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை நம்ம இஷ்டத்துக்கு எப்படி வெரைட்டிஸ்னாலும் டிசைன்ஸாக நம்ம தைக்கலாம். அது வந்து யாரும் கேட்க போகிறதில்ல. சரிங்களா? இங்கே பாருங்கள். அடுத்தது இந்த யோக் பீஸு.
ஷோல்டர் எதுக்கு தைக்க சொன்னோன்னா மாறாமல் இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி. பாருங்க, நீங்கள் வந்து இன்னொரு வேலை கூட பண்ணலாம். இந்த ஒரு இதை வச்சு தைச்சிட்டு அடுத்தது இதை வச்சு கூட நீங்கள் தைக்கலாம். தெரியாதவங்க ரெண்டு ரெண்டு தையல் யோக் பீஸ் போடலாம். அது அடுத்தது இது ஒரு படிமான தையல். படிமான தையல் போடலன்னா முடச்சிக்கிட்டு தூக்கிக்கிட்டு நிற்கும் ஒரு மாதிரி. ஓகேங்களா? அதுக்கு தான் கரெக்ட் பண்ணி அழகாக நேராக வெட்டி வச்சுக்கணும். பட்டன் பட்டி சைடும் இந்த இடுப்பு சைடும் பாருங்க, கரெக்டாக நம்ம ரெண்டையும் தைச்சிட்டோம். இப்போ இதை எப்படி மடித்து தைக்கிறது அப்படிங்கிறீங்களா? இதை பாருங்கள், இப்படி ரெடி பண்ணியாச்சு. ரெண்டையும் ஒன்றா தூக்கி போட்டாச்சு. அப்படி போடும்போது முன்ன பின்ன இருக்கிறத நம்ம வெட்டிடணும். வெட்டிட்டு ஊக்கு நம்ம அளவு ப்ளவுஸை பார்த்து பட்டன் பட்டி ஊக்குப்பட்டி ஐப்பட்டி என்ன வேறு உயரத்தில் இருக்கோ அதை பார்த்து இப்படியே அறுக்காத் பண்ணிக்கணும். இது அளவு ப்ளவுஸ், அதனால் இவ்வளோ உயரம் போதுன்னு ரெண்டையும் சேர்த்து ஒரே அளவு மடிச்சிருக்கேன். அப்போது பட்டி ஊக்குப்பட்டி ஐப்பட்டி ரெண்டையும் ஒன்றா வைக்கும் போது ஒரே அளவு இருக்கும். இப்போ ரெண்டையும் ஒன்றா வச்சு அர்க்காத் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைடு என்ன பண்ணணும்னா இந்த இடுப்பளவு இந்த இடத்துல வருது. இதையும் நேராக தான் வச்சு நம்ம அதை செய்யணும். பாருங்க, நாளையும் சமமாக வெட்டிக்கிட்டு தான் நாலும் அர்க்காத் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வருது சைடு உயரம், இந்த இடத்துல வருது. இப்போ நம்ம இங்கே பாருங்கள், இது கவனமான வேலை. இங்கே பாருங்கள், அர்க்காத் பண்ணிட்டோம். இங்கே இங்கே அர்க்காத் பண்ணிட்டோம். சேர்த்து இப்போ நம்ம மடிச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், அந்த அர்க்காத்தோடு மடித்து இதுலேயும் ஒரு தையலோ இல்லைன்னா ரெண்டு தையலும் நம்ம இஷ்டம் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு தையல் இல்லைன்னா ரெண்டு தையலும் நம்ம இஷ்டம்.
இங்கே பாருங்கள், அப்படி 2 தையல் கூட அழகாக நம்ம போட்டுக்கலாம். 2 தையல் போட்டோன்னா ஃப்ளாட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மடிக்கிறது முக்கால்வாசி பேருக்கு வரமாட்டுது. இந்த சைடு மடிக்கிறது அளவு ப்ளவுஸோட ஊக்குப்பட்டி ஐப்பட்டி உயரத்தை வச்சு முன் சைடு அர்க்காக் பண்ணணும். பேக்கோட சைடு உயரத்தை வச்சு சைடு வந்து அர்க்காக் பண்ணணும். மெயினாக இதை பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ரெண்டும் ஒரே லைனில் இருக்கணும். அந்த இருக்குது பாருங்கள். இப்போ தைக்கும் போது பெருசாக இருந்தால் நம்ம டாட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போயே பார்த்துக்கலாம். பெருசாக இருந்தால் டாட்டு போட்டுடலாம். இங்கே பாருங்கள், பார்க்கையில் இது பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. இங்கே பாருங்கள், கீழே இறங்கி வருதா? நம்ம பார்த்து தானே தைச்சோம். எவ்வளோ இது இறங்கி வருது பாருங்கள். இப்போ நம்ம அர்க்காத் போடணும். இந்த இடத்துல ஒரு டாட்டா போடணும். இங்கே பாருங்க, சைடு டாட்டு போட்டுட்டோம், குட்டியோண்டா வந்துருச்சு. நான் இது சைடு டாட்டு போடுறதுக்கு வேண்டி தான் கம்மியாக தைச்சேன் அளவு. ஏன்னு கேட்குறீங்களா? இது லைனிங் இல்லாத ப்ளவுஸ் இல்லை, நல்லா அழகாக பிட்டுன்னு உட்காரணும்ல, அந்த சீக்ரெட்டு. இப்போ இது ஊக்குப்பட்டி ஐப்பட்டி. இப்போ நம்ம வந்து இதில் தான் நம்ம இருந்துச்சு. இந்த ஐப்பட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஊக்குப்பட்டி இந்த பீஸில் போடுவோம். நம்மளுக்கு ஸ்டிப்பாக இருக்கும். முடிஞ்சால் இந்த மாதிரி சைனிங் கிளாத்தில் லைனிங் பீஸு வச்சு நீங்கள் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்க கற்றுக்கோங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான்.
சைடு கட் பண்ணி விட்டுறணும். இது முன்ன பின்ன இருந்தால் கட் பண்ணி விட்டுறணும். நல்லா தைச்சிருக்கிறமான்னு இப்படி பெரட்டி பார்க்கணும். இல்லை, இங்கே பாருங்கள், நல்லா தைக்கலை. நல்லா இது வரலை. ஒரு நிமிஷம் இருங்க.